உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு சொந்தமான கமலாலயா குளத்தில் வண்ணமின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப திருவிழா வெள்ளோட்டம் நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற அத்த திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு சொந்தமான கமலாலயா குளத்தில் நாளை வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்கள் இரவு தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. இதன் கட்டுமான பணி சுமார் 500 நபர்கள் ஒரு சுவற்றில் பயணிக்கும் வகையில் பிரம்மாண்டமான தெப்பம் கட்டுமான பணிகள் இந்த நிறைவு அடைந்தது. இதன் வெள்ளோட்ட நிகழ்ச்சி இரவு நடைபெற்றது. வண்ணமின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தெப்பத்தில் வலம் வந்தனர்.
கூட்டும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதான் ஆழமாக கொண்டு பாட கரிசா கரிக்கிறதா மதனி இருக்கிறதை சகரி ரே மக க ம ம ம த ப ப ரே மக ப ம த ப நி த ச நி ரி ச க ரி ம க டி க ரி ச நி த ச க ரி ச நி ரி ச ரி ச நி த க ரி ச நி த ரி ச நி த ப ரே க ம த ப ம க ம ப த ச நி த ப ப நி த ச நி த ரி ரி ச ரி ம க ரி க.
தாலாட்டு பாடாதோ தொட்டில் ஆகாயம் நாளும்.